குளிர்காலத்தை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? வெயில் காலத்தில் குளிர்ச்சியை தேடுறதும் குளிர்காலத்தில் கதகதப்பு தேடி போகிறதும் உயிர் வாழ்கிற அத்தனைக்கும் பொதுவானது தான். ஆனால் ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முன்னே இருந்த நக்கீரர் சொல்கிற குளிர் சாதாரண குளிர் இல்லை. இந்த மாதிரி குளிரால் பெரிய மலையே குளிருதுங்கிறாரு. பாண்டியன் நெடுஞ்செழியன் போருக்கு போயிட்டான். அரசியோ போருக்கு போன தன் கணவரோட பிரிவு மட்டும் இல்லை, குளிர்காலத்தில் அவர் பக்கத்தில் இல்லையேங்கிற காதல் ஏக்கத்தோடையும் தவிப்போடையும் இருக்காங்க. இவங்க மட்டுமா குளிர்கால காதலால் தவிக்கிறாங்க? பொதுமக்களில் காதலர்களாக இருக்கிறவங்களும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்க முடியலையேன்னு குளிர்கால பிரிவை நினச்சி தவிக்கிறாங்க. மனுஷங்க மட்டும் தவிக்கலைங்க, குளிரை தாங்க முடியாமல் விலங்குகளும் பறவைகளும் கூட தவிக்குது. நக்கீரர் தன்னோட இலக்கியமான நெடுநல்வாடையில் அப்படி என்னதான் இதை பற்றி சொல்லியிருக்காரு? வாடைனா வடக்கு திசையிலிருந்து வீசுகிற காத்துன்னு அர்த்தம். நெடுநல் வாடைனா நீண்ட நல்ல வாடை காத்துன்னு அர்த்தம். மன்னன் போரில் ஜெயிக்கிற சந்தோஷத்தில் இருக்கதால அவனுக்கு மட்டும்தான் இது நல்ல வாடை. தலைவனை பிரிஞ்சு தலைவி இந்த வாடைக்காலத்தை நீளமான காலமாக நினைக்கிறான். ஆமாம், இது கொண்டாடக்கூடிய வாடை குளிர் இல்லை. உலகமே குளிரும்படியா பொய்க்காத வானம் புதுமழையா பெய்யுதுங்கிறாரு நக்கீரர். அந்த ஊர் ரொம்ப செழிப்பானது. ஏராளமான மாடி வீடுகள் அங்கே இருக்குது. ஊரில் உள்ள தெருக்களெல்லாம் ஆறு போல் அகலமாக இருந்துச்சு. இந்த தெருவில் நல்ல பருமனும் வாட்ட சாட்டமாகவும் இருக்கிற ஆம்பளைங்க இலையோட சேர்த்து கட்டின பூமாலையை கழுத்தில் போட்டுக்கிட்டு வர்றாங்க. வண்டு மொச்ச கல்லை குடித்ததால் ரொம்ப மகிழ்ச்சியோட தங்க மேலே மழைத்துளி விழுகிறத கூட கண்டுக்காம சாயந்தர நேரம் அணிஞ்சிக்கிட்டு இருக்க துணி முன்னையும் பின்னையும் தொங்க மனம் போன போக்கில் வந்துக்கிட்டு இருக்காங்க. அழகான கண்களுக்கு ஏற்றா போல தான் அந்த காலத்தில் பெண்கள் தோடு போட்டுக்கிட்டாங்களாம். வீட்டில் இருக்கிற பெண்கள் தட்டில் பச்சை காம்பை கொண்ட பிச்சிப்பூ மொட்டுகள் மலர்ந்து வாசனை வீசுறதை வச்சு சாயந்தரம் ஆயிடுச்சுன்னு கணிச்சுக்குவாங்க. ஏன்னா மழைக்காலத்தில் விடிகாலையா இல்லை சாயந்தரமானு தெரியாது. காரணம், மழை மூட்டத்தோட சூரியனோட வெளிச்சமும் இருக்காது. இதனால் மக்கள் நேர காலத்தை கணிச்சிக்க முடியாமல் திணறி போவாங்களாம். சாயந்தரம் ஆனதும் இரும்பால செஞ்ச விளக்கை ஏற்றி நெல்லும் பூவும் தூவி பெண்கள் வழிபட்டாங்க. சாயந்தர நேரத்தில் கடை வீதிகளும் சுறுசுறுப்பாக இருந்துச்சுது.
ஒரு பாதி ஜனங்க எப்படி இருந்தாங்கன்னா, உழைக்கிற வர்க்கமான இடையர்கள் இந்த மழை வெள்ளத்தை வெறுத்தாங்க. கையில் வளைஞ்ச கம்புகளை வச்சுக்கிட்டு கால்நடைகளை வெள்ளம் தங்கி நிற்காத சின்ன இடங்கள்ல மேய விட்டாங்க. இவங்க எப்பவும் தலையில் வெண்காந்தள் பூவை வச்சுக்குவாங்க. அந்த பூவுல இருந்து சொட்டுற தண்ணியால் இவங்களுக்கெல்லாம் குளிர் எடுக்குது. அதனால் எல்லா இடையர்களும் சேர்ந்து தீ மூட்டி குளிர் காஞ்சாங்க. குளிர் அதிகமாகி பல்லு கிடுகிடுக்குதுன்றதுனால தீயில உள்ளங்கையை காமிச்சு கன்னத்தில் அழுத்தி வச்சுக்கிட்டாங்க. பெண்கள் தங்களோட தலையில் பூவை சரங்களாக வச்சுக்க விரும்பலை. ஏன்னா வெள்ளை நிறம் அமங்கலமானதான், கருப்பாக தெரிகிற முடிதான் மங்களகரமானதுன்னு நினச்சி ஒரு சில பூக்களை மட்டும் தலையில் வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் நல்ல வாசனை தர்ற அகில் மரத்துண்டுகளோட சர்க்கரையும் சேர்த்து வீட்டில் புகைய விட்டாங்க. காவலாளிகள் இருக்கிற பெரிய வீடுகளில் சின்ன வேலைகளை செய்கிற பணியாளுங்க கொள்ளோட நிறத்தை கொண்ட வாசனை பொருளை அரைச்சாங்க. வெயில் காலத்தில் சந்தனம் கஸ்தூரி அரைக்கிற வடநாட்டுக்காரங்க தந்த வட்டக்கல் பயன்படாமல் தெக்க கிடந்துச்சுது. குளிர்காலத்தில் விசிறி தேவையில்லைங்கிறதால ஆலவட்டம்னு சொல்லப்படுற சிவப்பு நிற விசிறி சுருக்கப்பட்டு வளைஞ்ச மரத்தறியில் தொங்கிக்கிட்டு இருந்துச்சு. அதில் சிலந்தி வலை பின்னி கிடந்தது. உயரமான இடத்துல இருக்கிற வெயில் காலத்து படுக்கை அறைக்கு காற்றை கொண்டு வர்ற தெற்கு பக்க ஜன்னல் கதவுகள் காற்று நுழையாதபடி இறுக மூடி கிடந்தது. மழை சத்தத்தோட விழுகுது. யாருக்கும் தாகம் எடுக்கலை போல. அதனால் சின்ன வாய் இருக்கிற குடத்துல இருக்கிற தண்ணியை குடிக்காம அகண்ட வாய் இருக்கிற நெருப்பு சட்டிக்கு பக்கத்தில் இருந்து கதகதப்பாக அனுபவிச்சாங்க. எப்பவும் ஆடலும் பாடலுமா இருந்த காலம் போல ஆடுற பெண்கள் குளிரால நிலகுலைஞ்சு போயிருந்தாங்க. ஆனால் பாட்டு பாடுற பெண்கள் யாழோட நரம்புகளை தங்களோட மார்போட அணைச்சு நரம்புகளுக்கு சூடேற்றி ஸ்ருதி கூட்டினாங்க. அந்த காலத்தில் பொதுவாக கணவனோ காதலனோ போருக்கோ பொருள் தேடவோ தூர இடங்களுக்கு போனாங்கன்னா பெண்கள் மழைக்காலத்துக்கு முன்னாடியே போனவங்க வந்துடணும்னு கடவுளை வேண்டிக்குவாங்களாம். அதனால் காதலர்களாக இருந்து பிரிஞ்சு போனவங்க கவலைப்படும்படியாக மழை ஜாஸ்தியாச்சுது, குளிர்காலமும் நிலச்சிருந்தது. பாண்டியன் நெடுஞ்செழியன் போர் முடிஞ்சு வர்றதுக்குள்ள குளிர்கால அரண்மனையை கட்ட தீர்மானிச்சாங்க. திறமசாலியான கலைஞர்கள் சித்திரை மாதம் நடுப்பகல் நேரத்துக்கு முகூர்த்தம் வச்சாங்க. சூரியன் உச்சியில் இருக்கிற காலத்தை நல்ல நேரமாக கணிச்சு தெய்வத்தை வணங்கினாங்க. கைத்தை போட்டு அளந்து மதிலுக்கு பக்கத்தில் அரண்மனையை கட்டி அரசனுக்கு ஏற்ற வகையில் பல அறைகளை பிரித்தாங்க. உயரமான மதிலுக்கு பக்கத்தில் பெரிய ஆணி அடித்து சிவப்பு நிற அரக்க தடவி ரெட்டை கதவுகளை சேர்த்தாங்க.
அறைகளோட கதவுகளில் இடைவெளியே இருக்கக்கூடாதுன்னு நினச்சி வெள்ளை கடுகு அரைச்சு அதோட நெய்யையும் கலந்து பூசினாங்க. திறமையான கம்மாளனால் செஞ்ச குவளப்பூ மொட்டை விழுறா போல இருக்கிற கைப்பிடிகளை கதவுகளில் பொருத்துனாங்க. கைத்தொழிலில் கெட்டிக்காரனான கம்மாளன் பெரிய கதவோட நிலவாசலை செஞ்சிருந்தான். போரில் வெற்றி அடைஞ்சு வெற்றி கொடியோட வர்ற யானைகள் உள்ளே வர்ற அளவுக்கு மலையை குடஞ்ச மாதிரி இருந்தது அரண்மனை வாசலோட அந்த கதவு. கட்டி முடிக்கப்பட்ட குளிர்கால அரண்மனை முற்றத்தில் மணலை பரப்பி விட்டாங்க. அதில் நீளமான முடி இருக்கிற கவரிமான் அன்னத்தோட தாவி துள்ளி விளையாடிச்சுது. சுறாமீனோட வாய் போல இருந்த தண்ணீர் குழாயிலிருந்து தண்ணீர் விழுந்தது. இப்படி தண்ணி விழுற சத்தமும் மயில் கத்துற சத்தமும் சேர்ந்து அரண்மனையே ஆரவாரமாக இருந்துச்சுது. தலைவியோட அற அலங்காரத்தை கேட்டால் நீங்களே அசந்து போயிடுவீங்க. தலைவியோட அறையில் வானவில்ல போல கொடிகள் தொங்க விடப்பட்டிருந்துச்சு. வெள்ளி போல சாந்து பூசப்பட்டு தூண்கள் நீலமணிகள் போல ஒளி வீசிச்சுது. செம்பால செய்யப்பட்டது போல சுவர்கள், அதில் வளைஞ்ச பூங்கொடிகளை வரைஞ்சிருந்தாங்க. இறந்து போன யானைகளோட தானா விழுந்த தந்தத்தை எடுத்து சீராகவும் சிறப்பாகவும் வேலை செய்யக்கூடியவனான தச்சன் கட்டிலுக்கு அழகான கால்களை செஞ்சான். ரொம்ப நுணுக்கமான நூலால கோக்கப்பட்ட முத்துக்களோட தொடர் மாலைகளை கட்டிலோட மேல் பகுதியில் கட்டி தொங்க விட்டாங்க. அப்புறம் புலியோட படம் பொறிக்கப்பட்ட தகட்டை கட்டிலோட மேல் கூரையில் பொருத்தி விட்டாங்க. பல காட்டு விலங்குகளோட முடிகளை அடைச்சு ரொம்ப மெல்லியதா மெத்தைக்கு போர்வை செஞ்சாங்க. அது மேலே சிங்கத்தை வேட்டையாடுற மாதிரி உருவத்தை வரைஞ்சதோட முல்லைப்பூ போல பலவிதமான பூக்களையும் வரைஞ்சாங்க. இந்த படுக்கை மேலே அன்னத்தோட முடிகளை அடைச்ச விரிப்பை இணை இணையாக வச்சு அதுக்கு மேலே ரெண்டு தலையணைகளை போட்டு கஞ்சி போட்ட சுத்தமான துணியை விரித்து படுக்கையை தயார் செஞ்சாங்க. தலைவியோட அழகான மார்புல முத்து மாலை மட்டுமே தவழ்ந்துக்கிட்டு இருந்துச்சுது. மன்னனை பிரிஞ்சிருந்ததால நெத்தி ஒளி மங்கி போய் அந்த நெத்தியில காஞ்சு போன தலைமுடி படர்ந்திருந்துச்சுது. இதுக்கு காரணம் மன்னன் அருகில் இல்லாததால தலைவாராம அலட்சியமா இருந்துட்டாங்களா, இல்லை மோகத்தால் சூடேறின உடம்பால காஞ்ச தலைமுடி நெத்தியில படர்ந்துச்சுதான்னு தெரியலை. நக்கீரர் கொஞ்சம் விவரமாக எழுதியிருக்கலாம்னு நினைக்கிறேன். நீளமாக போட்டிருந்த கம்மலை கழட்டிட்டு தாடுருவிங்கிற கம்மலை போட்டுக்கிட்டாங்க.
தங்கத்தால் செஞ்ச வளையோட தடம் பதிஞ்ச கையில் வலம்புரி சங்கால செஞ்ச வளையலை போட்டுக்கிட்டதோட காப்பு கயிறையும் கட்டியிருந்தாங்க. ஒரு விரல்ல மட்டும் வாழை மீனோட வாயை போல வளைஞ்ச சிவப்பு நிறமுள்ள மோதிரம் இருந்துச்சு. வெயில் காலத்தில் மெல்லிய ஆடை அணிஞ்சிருந்தவங்க இடுப்புக்கு கீழே நூலாடையை உடுத்தி வரைஞ்சி வச்ச சித்திரம் மாதிரி அசையாமல் உட்கார்ந்துருந்தாங்க. அலங்காரம் இல்லாத உடம்பையும் மூங்கில் போல தோளையும் வளைஞ்ச இடுப்பையும் கொண்ட மென்மையான பெண்கள் அரசியோட இந்த நிலைமையை பார்த்து அவங்களுக்கு இதமாக இருக்கட்டுமேன்னு அவங்க காலை மெதுவாக வருடி விட்டாங்க. தலை நரைச்ச நல்ல வாசனையான முடியையும் சிவந்த முகத்தையும் கொண்ட பெண்கள் ஏதேதோ சில விஷயங்களை கொஞ்சமாகவும் இன்னும் சில விஷயங்களை அதிகமாகவும் சொல்லி ஆறுதல் படுத்த முயற்சி செஞ்சாங்க. உன்னோட கணவர் சீக்கிரம் வருவார்னு அரசிக்கு பிடிச்ச விதமாகவும் சொன்னாங்க. ஆனால் தலைவி ஆறுதல் அடையலை, ரொம்பவும் அழுதாங்க. குடத்தை போல பொருத்தி இருந்த கட்டில் கால்களில் மெழுகு தேய்ச்சிருந்தாங்க. அந்த மெழுகு மேலே ராசிகள் நட்சத்திரங்களை அமைச்சிருந்தாங்க. அதில் ரோஹிணி நட்சத்திரமும் இருந்தது. ஆகாயத்தில் தெரிகிற கொதிக்கிற சூரியனுக்கு எதிரான குளிர்ச்சியை கொடுக்கறது நிலா. இங்கே நக்கீரர் நிலாவை ரோஹிணி நட்சத்திரத்தோட கணவர்னு சொல்கிறார். அதனால் ரோஹிணி நட்சத்திரத்தை பார்த்த தலைவி ரோஹிணி தன்னோட கணவரான நிலாவை பிரியாமல் இருக்கிறத போல என்னால் அரசரை பிரியாமல் இருக்க முடியலையேன்னு ரொம்ப வருத்தப்பட்டு பெருமூச்சு விட்டாங்க. பெரிய இமைகள் நனைய கண்ணில் இருந்து கண்ணீர் விழுந்தது. இமையோரத்தில் தேங்கி நின்ன கண்ணீரை சிவந்த விரலால் சுண்டி விட்டாங்க. இதை பார்த்த பணிப்பெண்கள், அன்பான இந்த இளம்பெண்ணோட தனிமை வேதனை தீர அரசர் வெற்றி அடைஞ்சு சீக்கிரம் வரணும், இது எங்கள் விருப்பம், அதனால் எங்கள் வேண்டுதலை நீ ஏற்றுக்கணும் தாயேன்னு கொற்றவைய வேண்டிக்கிட்டாங்க. வீடுகளில் வாழ்கிற சிவப்புக்கால் ஆண் புறாக்கள் தன்னோட துணையோட தீனி தேடி போகலை. அதுக்கு இது ராத்திரியா இல்லை விடிஞ்சிருச்சாங்கிற குழப்பம். அதனால் வீட்டு கூரைக்கு அடியில் கிடக்கிற பலகையில் அவஸ்தைப்படுற மாதிரி காலை மாற்றி மாற்றி வச்சு நின்றுக்கிட்டு இருந்துச்சு. பச்சை காலும் மெல்லிசான ரெக்கையும் இருக்கிற கொக்குகள் கூட்டம் கூட்டமாக கருப்பு சகதி படிஞ்ச வெள்ளை மணலில் நின்றுக்கிட்டு இருந்துச்சுது. இந்த கொக்கு கூட்டத்தோட சிகப்பு வரி இருக்கிற நாரையும் சேர்ந்து எதிர் நீரோட்டத்தில் வர்ற கயல் மீன்களை பிடிக்க காத்துக்கிட்டு இருந்தது. இப்போ மழை பெய்யறது குறைஞ்சு போக வெள்ளை முகில்கள் பொங்கிக்கிட்டு வந்தது.
அன்னைக்கு ராத்திரி குளிரால மிருகங்கள் மேயிறதே மறந்துடுச்சு. பெண் குரங்குகளும் குளிரால நடுங்கிச்சுது. மரத்து மேலே இருக்கிற பறவைகளும் குளிர் தாங்காம கீழே பொத்து பொத்துன்னு விழுந்தது. பால் குடிக்க வந்த கண்ணுக்குட்டிகளை பசுக்கள் காலால தள்ளி விட்டுச்சுது. மலையையே குளிர்விக்கிற அளவுக்கு ரொம்ப மோசமான நடுராத்திரியாக அன்னைக்கு இருந்தது. அரசியும் மக்களும் குளிரால் அவதிப்பட மன்னன் என்னதான் செய்யறாருன்னு தெரிஞ்சுக்க உங்களுக்கும் ஆவல் இருக்கும். முகப்படாம் போட்டுக்கிட்டு போருக்கு போன யானைகளோட தும்பிக்கைகள் தரையில விழுகிற மாதிரி வெட்டி விழுத்துனாங்க நெடுஞ்செழியன் படை வீரர்கள். அந்த மறவர்களுக்கு வாளால வந்த காயங்களை பார்க்கறதுக்காக பாண்டியன் நெடுஞ்செழியன் பாசறையை விட்டு வெளியே வந்தான். குளிர்கால வடக்கு வாடை காத்துக்கு பாண்டி விளக்குன்னு சொல்லப்படுற அகல் விளக்குல சுடர்கள் தெற்குல சாஞ்சு எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. வேப்ப இலை கட்டின வேலோட அரசனுக்கு முன்னாடி படைத்தலைவன் நடந்தான். அவன் காயம்பட்ட மற்ற மறவர்களை ஒவ்வொருத்தராக மன்னனுக்கு அறிமுகம் செஞ்சு வச்சான். கடுமையான சேத்துல பாஞ்சு ஓடுற குதிரைகள் ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்துச்சு. கடிவாளம் கட்டப்படாத அந்த குதிரைகள் அதுக்கு மேலே விழுந்த மழை துளிகளை உடம்ப சிலுத்து சிதறச் செஞ்சுது. பாசறைக்குள்ள இருந்த அரசன் தோளில் இருந்து நழுவி விழுந்த முரட்டு துணியை இடப்புறமாக தாங்கிக்கிட்டான். வாளை தொங்க விட்ட வாட்டசாட்டமான வாலிபன் தோள் மேலே கையை போட்டுக்கிட்டான். இப்போ அவன் தன்னோட வீரர்களை பார்க்க புறப்பட்டுக்கிட்டு இருக்கான். வீரர்கள் சந்தோஷப்படுற மாதிரி அவன் முகம் கருணையோடு இருந்துச்சுது. மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கதால மன்னனுக்கு கொடை பிடிச்சாங்க. நூலால தொடுத்த முத்துச்சிற கூட சத்தத்தோட விழுகிற மழை துளிய அரசன் மேலே விழாம தடுத்துச்சுது. தன்னோட வீரர்கள் நிலைமையை நினச்சி அவன் நடுராத்திரியில கூட தூங்கலை. வேவு பார்க்கறதுக்காகவோ இல்லை வேற காரணங்களுக்காகவோ சிலரோட வெளியே தெரிகிறான். ஏன்னா அவன் பல அரசர்களை எதிர்த்து போர் செய்கிறவன். அவனோட தொழிலே போர் செய்கிறது தான். நெடுநல்வாடையில் தலைவன் தலைவி பேர் குறிப்பிடப்படலை. வேம்பு தலை ஆத்தன்னு ஒரு வரியில அடையாளப்பூவான வேம்பை சொன்னதால் இது அகப்பாடலில் சேரலை. நக்கீரர் காலம் பாட்டில் வர்ற சொல், பொருள், உவமை இதையெல்லாம் வச்சு பார்த்தா இது பாண்டியன் நெடுஞ்செழியன் காலத்துக்குள்ளதுன்னு நச்சினார்க்கினியர், தேப்போ மீனாட்சி சுந்தரனார் போன்றவங்க சொல்கிறாங்க. கீவா ஜெகநாதனும் தன்னோட நெடுஞ்செழியன் வரலாறுல இவங்க சொன்னதையே தான் சொல்கிறாரு. ஆனால் இதுதான் முடிவான கருத்துன்னு யாரும் சொல்லலை. எது எப்படியோ நாம் குளிர்கால காதலுக்கே போவோம். இத்தனை மோசமாக குளிரக்கூடிய வாடையை மோசமான வாடைன்னு சொல்கிறது அமங்கலமாக இருக்கும்னு நினச்சி நல்வாடைன்னு நக்கீரர் பெயர் வச்சாரோ தெரியலை. இவரோட இலக்கிய களம் மதுரை தான். ஏன்னா அவர் காலத்தில் தான் அங்கே காடும் இருந்துச்சுது, குளிரும் இருந்துச்சுது.
மோசமான வாடைன்னு சொல்கிறது அமங்கலமாக இருக்கும்னு நினச்சி நல்வாடைன்னு நக்கீரர் பெயர் வச்சாரோ தெரியலை. இவரோட இலக்கிய களம் மதுரை தான். ஏன்னா அவர் காலத்தில் தான் அங்கே காடும் இருந்துச்சுது, குளிரும் இருந்துச்சுது.